அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு சர்பத் தான் இது. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா rose milk தான். ஆனால் நம்ம பார்க்க போகிற rose milk என்ன தெரியுங்களா? நொங்கு rose milk தான் பார்க்க போகிறோம். செம்ம சூப்பராக இருக்கும், நல்லா க்ரீமியாக இருக்கும். எல்லா rose milk செய்வோம், ஆனால் இந்த மாதிரி ஒரு rose milk செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு முக்கியமான ஒரு பொருள் இதில் சேர்க்குறோம், ஆனால் நல்லா க்ரீமியாகவும் ஆயிரும் இந்த rose milk. இந்த rose milk எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம செய்ய போகிறது நொங்கு rose milk இல்லையா? அதுக்காக ஒரு 10 நொங்கை இந்த மாதிரி தோல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரஃபாக தான் கட் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து இலை நொங்கு எடுத்துக்கோங்க, கல் நொங்கு எடுக்காதீங்க, நல்லா இருக்காது. இப்போது ஒரு மிக்ஸி எடுத்திருக்கேன். இதில் 1/2 லிட்டர் அளவுக்கு பால் சேர்க்க போகிறேன். இந்த பால் பார்த்தீங்கன்னா முதவே காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த பாலை சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த பால் எடுத்தாலும் ஓகே தான். நீங்கள் ஃபுல் ஃபேட் க்ரீம் பால் எடுத்தாலுமே இப்போ சேர்க்க போகிற பொருளை நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அது என்ன பால் பவுட்ரு தான். பால் பவுட்ரு வந்து 3 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். 1/2 லிட்டர் பாலுக்கு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது சேர்க்கறனால rose milk வந்து நல்லா க்ரீமியாக கிடைக்கும், செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஒரு தடவை செய்யும் போது. இதுக்கப்புறம் நான் அன்றைக்கி rose milk syrup தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட எசன்ஸ் இருந்தால் எசன்ஸ் எடுத்துகிட்டு நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு rose milk syrup சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா அடிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம சர்வ் பண்ண போகிறோம். 2 கிளாஸ் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா நொங்கு, அதை வந்து கிளாஸில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இதில் ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்குமே நான் வந்து நொங்கு தான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அடிச்சு வச்சிருந்தோம் இல்லையா, அந்த rose மில்கை இதில் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு rose milk செஞ்சு பாருங்கள், செம்ம க்ரீமியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம கடையில் வாங்கி குடிக்கிறத விடவே இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் வாங்கி குடிக்கும்போது நல்லா க்ரீமியாக இருக்கும், நல்லா திக்காக இருக்கும் பால். வீட்டில் சேமாக அந்த மாதிரி வரலையே நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாதான் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். ப்ளீஸ் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.